என்னம்மா கண்ணே, ரெண்டாவது களையா வெட்டுற?
யாரும்மா? ஆண்டி, நீங்களா ஆண்டி? நீங்க வருவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல ஆண்டி. நல்லா இருக்கீங்களா ஆண்டி?
ஆ, நல்லா இருக்கிறேம்மா.
என்ன ஆண்டி?
என்னம்மா, முதல் களை ஒரு மாதம் தான் ஆச்சு, ரெண்டாவது களைக்கு வந்துட்டுக்கிற?
ஐயோ, இதுக்கே எங்க மாமியார் என்ன என்ன கேக் வச்சு தெரியுமா? பூவெல்லாம் வளர்ந்துட்டு இருக்குது, செடி வளர்ந்துட்டு இருக்குது, இன்னும் களை வெட்டாதுக்குற என்னடின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அரையாண்டு லீவ் விட்டுக்கிறாங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து தான் வெட்டுவேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்து களை வெட்டினுங்கிறேன் ஆண்டி. என்ன ஆண்டி பண்றது?
இந்த செடியில் பூ இருக்குமே, அது எப்படிம்மா?
இதோ எல்லோ கலர்ல இருக்கு பாரு ஆண்டி. இதுக்கப்புறம் தான் அது காய வச்சு நம்ம வந்து இப்போ நான் கலக்கா பறிக்கிறதுக்கு உன்னை கூப்பிட்றேன் வா.
ம்.
ஒரு அண்ணன் கூட கலக்கா வாங்கின்னு போவோம் வா. ஊருக்கு அது பேசிவிட்டியா வந்து வாங்கின்னு போ. என்ன பண்றது?
ஏம்மா, நீ கலக்கா கொட்டை உரிச்சி போட்டு நல்ல பலன் கிடச்சிருக்குதும்மா. நல்லா இருக்குது செடியெல்லாம்.
கண்ணு வைக்காத மாயம்மா. நானே எங்க மாமியார்கிட்ட திட்டு வாங்கிக்கணும், நானே இது பண்ணினுங்கிறேன். நீ வேற மாயம்மா.
ஏம்மா, கேப் இல்லாதக்குதாடி அம்மா செடி.
என்னம்மா பண்றது?
ஏ, ஒரு 5 மூட்டை வரும் பழகுது ஒரு கழனிக்கு.
அதுல நான் ஒரு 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 அண்ணன் கூட காய் உனக்கு தரமா, நீ கவலைப்படாதம்மா. என்னம்மா பண்றது? யார் பாது? வாப்பா, சாப்பாடு சாப்பிட்டு போவேன். சாப்பாடு இங்க எத்தனை வந்துட்டுக்கிறம்பா. வாப்பா, இப்படியே வீடியோ எடுத்துக்கின்னு போலாம். என்னப்பா பண்றது?
யாரும்மா கண்ணா அது?
அதுவா, கொல்லிக்கு போறவங்க வரவங்களெல்லாம் நாங்கள் எப்பவுமே சாப்பாடு போடாமல் அனுப்புறது கிடையாது. எனக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கமே கண்டி நான் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது. அதனால தான் பாவம் மகாராஜா வந்து சாப்பிட்டு போட்டோன்னு கூப்பிட்டேன்.
அதான் கொல்லையில் நல்லா செடியெல்லாம் முளைச்சிக்குது, இவ்வளோ தாராளமாக இருக்கிறதுனால தான்.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே நல்ல மனசு இருக்கணும். என்ன பண்ணுறது?
எப்படி 2 நாள் ஓட்டுவியா, 3 நாள் ஆட வெட்டிடுவியா?
இதோ அது கொஞ்சம் சாயங்காலம் வர இன்னும் நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆக்கி வேண்டியதான். இதில் வேற எங்கள் ஆயா வேற போய்க்குது. அவங்க வந்தாங்கன்னா மீதியா தலையில் கட்டிவிட்டு வீட்டுக்கு போய் பார்த்து தூங்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எல்லாம் சுத்த பத்தமாக வேலை செய்யணும். எனக்கு இந்த மாதிரி காங்கிரி பூங்கிரி நல்லா வேலை செஞ்சால் பிடிக்காது. அதுதான் நான் ஆளே வேறு வைக்கிறது கிடையாது. சொல்லு பார்க்கலாம்.
சாப்பாடு தந்துறியா?
ஆமாம் ஆமாம், இதோ இருக்கு சாப்பாடு, வா சாப்பிட்டு போ.
வீட்டுக்கு வந்துரு.
ஆ சரி. அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது நம்ம? சொல் பார்க்கலாம். முருகர் புண்ணியத்தில் நம்ம நல்லா இருக்க போகிறோம்.
கொய்யாக்கீரை பறிச்சுட்டு வரியா? கீரை கரைச்சிட்டு கொய்யாக்கீரை.
என்ன கீரை? சோயாக்கீரையா? ஆ, பறிச்சுன்னு வரேன். கண்ணாமண்ண கீரை பறிச்சுன்னு வரேன். நல்லது உடம்புக்கு.
அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறேன், அவங்க வீட்டுக்காரர்.
ஆ, என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இருக்குது.
எங்க ஆயா வேற வரும் வந்துச்சுன்னா.
ஏம்மா அது யாரும்மா, உங்கள் மாமாவா?
ஏன்னா ஆமா, அவர் வந்து எங்க மாமாங்க.
எப்போங்க வந்தாங்க?
லீவ்ல வந்து இதோ 5 நாள் ஆகுது.
ம்.
ம்.
களையெல்லாம் வெட்ட மாட்டாங்களா?
அவரே பாவம் எங்கேயோ போய் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் சேர்த்து பாடுபட்டு வராரு. கொல்லையில வந்து வேலை வச்சா அது நல்லா இருக்குமா? பொம்னாட்டி நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம செஞ்சுக்க வேண்டியது தான். சொல்லு பார்க்கலாம். எங்கன்னா வந்தால் நிம்மதியாக 4 நாள் இருந்துட்டு 5வது நாள் டியூட்டி பார்க்க போக போறாரு.
வந்தால் அப்படியே ரொமான்ஸாக களை வெட்டலாம்ல?
அதெல்லாம் இல்லைம்மா,
வெயிலுக்கு ரொமான்ஸாக பேசிக்கின்னு ஜாலியாக
அதெல்லாம் இல்லைம்மா.
ஜாலியாக லவ் பண்ணிக்கின்னு.
மாமான்னு சொல்லிட்டாலே லவ் தான், முடிஞ்சு போச்சு. சொல்லு பார்க்கலாம், என்ன பண்றது?
கூப்பிட்டு சொல்லு, I love you மாமா சொல்லு.
காதே கேட்காதும்மா, எனக்கு வாய் நோவும்மா.
அப்படியே கூப்பிட்டு சொல்லு, பார்க்குறாரு பாரு.
கேட்காதும்மா, வரட்டும்மா, பாவம் புள்ள.
என்னத்துக்கு அவ்வளோ செடி மண்ணு சேர்த்துக்கிறீங்க?
ஏம்மா அந்த செடிக்கு என்னத்துக்குமா, அந்த செடி எப்படிம்மா பிடுங்குறது?
என்னாச்சு?
அவ்வளோ மண் சேர்க்குற?
ஐயோ எங்க ஆயா தெரியும்.
ஆசை கொலையோ எவ்வளோ மண் சேர்க்குறது ஒரு ஒரு செடிக்கு? என்ன ஒரு படி வருமா ஒரு ஒரு செடியில் கலக்கா?
அம்மா கண்ணு வைக்காதம்மா என் செடிக்கு, நீ வேறம்மா கண்ணு வைக்காத. முருகா நம்மளை பார்த்து கண்ணு வைக்கிறாங்களே, இதெல்லாம் நியாயமா முருகா? ஏதோ ஒரு மூட்டை அரை மூட்டை இருக்கிறதுனால தான் எண்ணெய் வச்சு சாப்பிட்டுக்கிறோமா நான். நீ கண்ணு வைக்காத, செடிக்கெல்லாம் நல்லா மண்ணு சேர்த்தாதான் நல்லா கிடைக்கும் கலக்கா. கண்ணு வைக்காத, போ வீட்டுக்கு வந்தோம் மண்ணு காலடி மண்ணு எடுத்து சுத்தி போடுறேன்.
உங்கள் நாத்தனாருங்களுக்கெல்லாம் உண்டா கலக்கா?
ஐயோ நாத்தனாருக்கு பங்கு கொடுக்கலன்னா எப்படிம்மா? அது போய் தராம இருப்பேனா? அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
பரவாயில்ல, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாவே நல்லா வளர்ச்சி நல்லா வரும் கலக்காலாம்.
ஆ ஆ ஒரு புடி.
நாத்தனாருங்களுக்கு செய்யணும்னு ஒரு மனசு தோணுது பாரு, நீ பெரிய ஆள் தான்.
ஆ ஆ ம் ஏம்மா ஆ
அந்த மனசு இருந்தாவே நல்லா வளையும். அதனால தான் இப்படி கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் செடி முளைச்சிக்குதே. யாரும்மா களை கொட்டை போட்டது?
அம்மா எங்க பெரிய அத்தை போட்டாங்க, நம்பர் 1 அத்தை போட்டாங்க. நீ எங்க குடும்பத்தை பார்த்தாலாம் கண்ணு வைக்காத, நாங்க ஆளுக்கு ஒன்றா வேலை செய்வோம் சரிதானா? இந்த மாதிரி எல்லாம் என்ன மகாராஜி துண்டுற? அரிசியா? எனக்கும் கொஞ்சம் கூட மகாராஜி அரிசி துணுனே களை வெட்டுற.
எப்பவுமே உங்கள் அத்தைங்களெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டியா?
எந்த சூழ்நிலையிலும் எங்க அத்தைங்களெல்லாம் யாரையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி எங்க அத்தை, புரியுதா? நாங்க அரிசி கிரிசி துணுக்குன்னு களை வெட்டுவோம்.
சரிதாம்மா ஜூஸு
ஜூஸு ஒரு ஜூஸ் போதும் அத்தை, எனக்கு வேணாம் அரிசி.
வெயிலுக்கு குடிச்சிட்டு வெட்டு.
ஆமா இந்த பாரு, இந்த மகாராஜா அரிசி துணிச்சு இதெல்லாம் நாங்கள் துண்ணுவோம்.
உங்கள் நம்பர் 2 அத்தை வாங்கின்னு வந்தது அதெல்லாம் பரவாயில்ல.
ஆமா ம்
இந்த மாதிரி செய் வச்சு தான் விட்டு கொடுக்காத பேசுகிற.
ஆமா பின்ன
மெருமா கேறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்டியாக களை வெட்டுறாங்கன்னு ஜூஸ்லாம் வாங்கி வந்து குத்துக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த காலத்துலேயும் இப்படியுங்கிறாங்க மாமியார் மருமவோ.
ஆமா. ஏம்மா என் குடும்பத்தை பார்த்து கண்ணு வைக்காத முருகா, இதுக்கு ஒரு ரெண்டு இல்லையா முருகா? இந்த ஆண்டி எப்ப பார்த்தாலும் நம்ம குடும்பத்திலேயே கண்ணு வைக்குது. எப்பா முடியலப்பா நம்மளால.
எம்மா நாடி அம்மா, தென்னை மரத்தில் பூ பூத்துக்குது.
ஏம்மா ஏம்மா நீ கொல்லிக்கு வந்தாலே இதே ரோதனையா போச்சு ஆண்டி உனக்கு.
ஏ சொல்லவே இல்லை.
ஏம்மா கண்ணு வைக்காதம்மா, தேங்காய் இளநீர் குடிக்கணுமா நானு, கம்னுருமா.
ஏ இது எந்த நாற்று நாத்துடி அம்மா அந்த மரம்?
அது ஆறாவது நாத்து நாத்துமா. ஏம்மா நீ கண்ணு வைக்காத.
பாரும்மா, அந்த தென்னை மரத்துலேயும் பூ வச்சிருந்துச்சி, இந்த தென்னை மரத்துலேயும் பூவு.
இருக்குது.
இப்போ இது பப்புளி செடி வரக்குது, பப்புளி காய் வச்சுக்குது.
நீ ஏன் தான் இப்படி எல்லாத்துக்கும் கண்ணு வைக்கிறியோ தெரியல.
ஏ வாய் மரம் பாரும்மா, கொலை தள்ளிக்குது.
ஏம்மா உன் காலடி மண் எடுத்து தான் நான் சுத்தி போடணும். ஏம்மா நீ வாமா. ஏம்மா என்னம்மா இப்படி கண்ணு போடுற?
ஏ தெரியும்மா, இவ்வளோ கொலை வச்சுக்கின்னு அரிசி அடி துண்டுரு.
என்ன பண்றது, இது காலங்காலமா வர்றது அரிசி துண்டுறது, நான் போய் மாத்த முடியுமா?
பாரும்மா, கொய்யாக்காக்குது, கொய்யா மரத்தில் கொய்யாக்காக்குது.
ம்
இந்த ரெண்டு கொல்லி வச்சுக்கின்னு எம்மா கொல்லைக்குது தெரியுமா. தெரியுமா கொய்யா கண்ணாடியம்மா சாலை கொலை கொலையாகுது.
இந்த ஆண்டி நான் ஓரளவுக்கு தான் நான் பொறுமையா இருப்பேன். என் பொறுமையை சோதிச்சு உன் காலடி மண் எடுத்து சுத்தி போட்டு வந்து தெரிஞ்சுக்கோ. அப்புறம் உனக்கு எனக்கு இதெல்லாம் தகாது உனக்கு.
பாரும்மா ரேடி ஆகுது.
ஆ
பாட்டு கேட்டுக்கினே வா.
ஆ ஐயோ என்ன வேவாது கல் எங்க எங்கன்னா இதான் இச்சிக்கான் போய் எடுத்து.
ஏ இந்த கல்ச்செடி எனக்கு மனசே ஆறலடி அம்மா.
ஏம்மா
நான் என் கொல்லியில் களை கொட்டை போட்டேன், எங்கேயோ ஒன்று முளைச்சிக்குதுமா.
கண்ணு வைக்காதம்மா. ஏம்மா ம்
நீ ஆளை வைக்காதே கொத்தரடி அம்மா, சாமர்த்தியம் தான் நீ.
என்ன பண்றது?
நீ வேற லெவல்,
ம் கஷ்டப்பட்டாதான் பணம், அது போய் நம்ம இது பண்ண முடியுமா? சொல்லு பார்க்கலாம்.
வேற லெவல் தான் நீ.
ம்
பரவாயில்ல, உங்கள் மருமவளுக்கு உங்கள் மாமியாருக்கு நல்ல மருமவளாக இருக்கிற.
அம்மா கண்ணெல்லாம் வைக்காதீங்கம்மா. அம்மா உங்க காலில் கூட வீருமா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கம்மா. அம்மா அரிசி வேணுமாம்மா உனக்கு துண்டுறதுக்கு?
ச்சே, யார் துண்ணுவா அந்த அரிசியெல்லாம்?
ம் இப்போ நாங்கள் சாப்பிட்றோம் பாரு.
எங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
ம் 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 ம்
மிச்சரு, முறுக்கு, எள் வடை எல்லாம் வாங்கியாந்து கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. போயிட்டு வர்ற வரைக்கும் நான் சாப்பிட்டுக்கின்னு உக்காந்துன்னு இருப்பேன்.
ம் சாப்பிடுமா அம்மா, எங்களுக்கு இந்த அரிசியே லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக போதும்மா.
ம்
ம் ம்
வரும்போது சிப்ஸ் வாங்கின்னு வருவாங்க, கல்கண்டு வாங்கின்னு வருவாங்க, பஞ்சாமிர்தம் வாங்கின்னு வருவாங்க, எல்லாம் வாங்கின்னு வருவாங்க.
ம் ம் ஆ
நாங்கள் வச்சு சாப்பிடுவோம்.
நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், எங்கள் தெருவில் நிறைய பேர் போயிடுறாங்க.
ம் ம்
அவங்க வர்றதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு ஐயப்பன் குடுத்துல நாங்கள் நல்லா இருப்போம். போமா ஏம்மா, உன் பெருமை போமா.
அப்போ உனக்கு வானவா?
ஏம்மா கொடுத்தா வாங்கிட்டு போகிறேன், இல்லைன்னா போகிறேன் கம்முன்னு.
ம். சாமி பிரசாதம் நீ சாப்பிட்டா நல்லது, நான் சாப்பிட்டா என்னமாகுது ஆண்டி?
சரி சரி.
ம்.
சரி, நான் போட்டா வீட்டுக்கு?
ஏன் எப்படியும் சீக்கிரமா போறியே ஏம்மா?
என்னத்த நீ ஒன்று ஒன்று அப்படியே நறுக்கு நறுக்குன்னு பேசுகிற, நான் எதுனா பேசினாவே.
ஐயோ, நீ கண்ணு வைக்கிற, நான் என்ன பண்ணிட்டேன்? எனக்கு வேலை வெட்டி இல்லை, சொல்லு பார்க்கலாம்.
இன்னும் எத்தனை பாத்திக்குது கொத்திட்டு இன்னைக்கு வந்துடுவியா வீட்டுக்கு?
முடியலன்னா எனக்கு ரெண்டு கலக்க ரெண்டு பாத்துக்குது.
ம்.
ம்.
உங்கள் நாத்தனாருங்களா யாரும் கொல்லிக்கு வர மாட்டாங்களா?
அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிக்கிறாங்க, போயிட்டு வர்றது இல்லை.
ஆ.
ம்.
நாத்தனாருங்களா கொல்லிக்கு வரலன்னு கோச்சிக்க மாட்டியா?
அதெல்லாம் கோச்சிக்க முடியுமா? கூட நாத்தனார் போய் வீட்டு பொங்கலை போய் என்ன பேச்சு பேசுறமா ஏம்மா?
வண்டி கலக்கி.
ம்.
கலக்கா பிடுங்கும்போது கூப்பிட்றியாடி அம்மா தாயே?
ஆ, கூப்பிடுறேன்.
நான் எவ்வளோ பிடுங்குறேனோ அவ்வளோ பேச்சு எடுத்துன்னு போயிடுவேன்.
நாங்கள் கலக்கெல்லாம் துண்டுறது இல்லையா? நாங்கள் கோயம்பு காசுக்கு எண்ணெல்லாம் வாங்குறது இல்லையா? உனக்கே கொடுத்துட்டா ஏதோ கொஞ்ச நாள் ஒரு மடி கலக்கா கொடுப்பேன்.
ஏய், சேரக்குது செடி நிறைய வைக்குமே கலக்கா.
கலக்காவே வர மாட்டேங்குது. நீ வேற கண்ணு வச்சுட்டு இல்லை, இதோ எப்படி வந்துடும் சொல்லு பார்க்கலாம்.
மாமியார் மருமவ பிடுங்குவீங்களா இல்லை நீ மட்டும் வந்து பிடுங்குவியா?
நானும் ஆயா மட்டும், எங்கள் அத்தைங்க ரெண்டு பேர், அவ்வளோதான்.
ம் ம். சரிம்மா.
ம். வேற யாரும் கிடையாது.
சரிம்மா, போய் வரேன் நான்.
ஆ, சரிம்மா, போய் வா. முருகா, இந்த பொம்பளைக்கு நல்ல புத்தி கொடு முருகா, கண்ணு வைக்குது.
அடி தாயே, நான் என்னாடி அம்மா கண்ணு வச்சேன்? ஏதோ வெயிலில் வெட்டிக்கினுக்கிறேன்னு நான் வந்து போய் கொஞ்ச நேரம் பேராக பேசிட்டு போகலான்னு நான் வந்தேன்.
நான் மட்டும் என்ன சொல்லிட்டேன்? ஒன்றும் சொல்லலையே.
உன்னை நல்லா சொகுசியாக உன்னை உள்ளே வச்சுருந்தா உன்னை ஒன்றும் கையில் பிடிக்க முடியாதுடி அம்மா. நீ வெயிலில் கொத்துறி.
ஏன்? ம் ம் என்ன பண்ணுறது?
இன்னும் இப்போவே இப்படி பேசுறவோ, கலக்கா பிடுங்கும்போது இவ எப்படி பேசுவாளோ? இவகிட்ட போய் வாய் குத்தம் பாரு.
என்ன பண்ணுறது?
நான் போய் வரேன்.
ஆ, போய் வாமா அம்மா.